ரெண்டு பேரும் கீழே போய் தேடி கொண்டு நிற்கணும்.
அது தள்ளி எப்படி தண்ணி குடிச்சிக்கிட்டு பாலத்துல.
இது ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுனாமியா? இன்னும் ஒரு ஆள் வந்து அதுக்கு இன்னொரு நபர் வந்து அதுக்குள்ள இறங்கி இருக்கிறார் இராணுவத்தோடு சேர்ந்து.
டபுள் பஸ் அதில் என்ன கொழும்பு கொண்டு வரோம், விசாரணை அடிச்சு என்ன கொழும்பு கொண்டு வரணும்.
டபுள் பஸ் எல்லாம் வந்திருக்கு இங்கே. ரெட்டை பஸ். ஆ ஒரு சங்கிலியில் வந்து அந்த பாலத்தை தூக்கி வச்சிருக்கணும்.
சுற்றி டவுன் தான், கேட்டு பாருங்க.
ஆ
சுற்றி கடையெல்லாம் பஜார்.
அப்புறம் என்னத்துக்கு அது இல்லாமல் போனது?
சண்டை சண்டை
சண்டையிலுடைய இல்லாமல் அது ஒரு ஆள் அந்த பாலத்தை கீழே போயிட்டார். ட்ரெயினால் வந்து கொண்டு போய் சேர்க்குறாங்க. பாலத்துக்குள்ளே வந்து அந்த பைக்கை கொண்டு போயினா பெரிய ஒரு தூணை வந்து தூக்குறாங்களா, அது சும்மா ஆடிக்கொண்டிருக்கு. பெரிய கிரைனில் வந்து இன்றைக்கு மறுபடியும் இந்த பாலத்தை தூக்குறதுக்கு வேலைகளை ஆரம்பிச்சிருக்குது இராணுவம். ஸோ கிட்ட போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி நேற்றைய தினம் வந்திருந்தோம். இந்த பாலத்தில் வந்து சில இடிபாடுகளை வந்து எடுத்து கொண்டு இருந்தவங்க. ஸோ இன்றைக்கு தான் பாலத்தில் அந்த பாலத்தை தூக்குற முயற்சியில் வந்து இராணுவம் ஈடுபட்டிருக்குது. கிட்ட போய் பார்க்கலாம். பெரிய கிரைனை வச்சு பாலத்தினுடைய சில முன்னுக்கு இருக்கக்கூடிய இடிபாடுகள் வந்து தூக்கி கொண்டிருக்கிறாங்க. என்ன ஏன்னு என்ன தூக்குறாங்க இதுக்கால?
இதை தூக்கித்தான் அது கீழே போட்டு இந்த பாலம் சேர்க்கிற கீழே இது போடுறாங்க. கல் இந்த கண்டதை கடியை போட்டு தான் தூக்கி வைக்கிறாங்க.
இந்த பாலமும் தோணுமாமோ அதில் முறிஞ்சு போச்சு. ஒரு பக்கம் தூக்கிட்டாங்களே என்ன விடிய. கொஞ்ச நாளாக இந்த ஆர்டிஏ வாகனங்கள் வந்து இதால் போய் வாரத்துக்கு ஆர்மி நேவியோட வாகனங்களை வந்து ட்ரெயினால் கொண்டு போகிறதுக்கு வந்து இதில் ஒரு பெரிய சரிவு மாதிரி போட்டிருந்தாங்க. அந்த சரிவை தான் இப்போ திரும்பி வந்து அகற்றி கொண்டு இருக்கணும். இந்த சைட்டில் பாருங்கப்பா, அந்த கேஸ் can எல்லாம் வச்சு திருப்பி வந்து இதை வெட்டி கொண்டு இருக்காங்க. இந்த இடிபாடுகளை தூக்கி கொண்டு போய், அதாவது இந்த உடைஞ்ச பழைய இந்த தூண்களை எல்லாத்தையும் தூக்கி கொண்டு போய் அந்த பாலத்தை கீழே போட்டு அந்த பாலத்தை இப்போ தூக்க போயிடும். அதுக்காக தான் அந்த முன்னுக்கெல்லாம் பாருங்க பெரிய ஒரு தூணில பகுதியெல்லாம் இருக்குது. ஆனால் உங்களோட ஊர்வல் கிடக்கோ ஊர்வல் கிடக்கோ அங்கால ஊர் இருக்கோ?
ஆ இங்காலையா இல்லை, அதுக்கு ஊர் சிங்களாக
ஆ சிங்களங்கள் இருக்கணுமோ?
வந்து செஞ்சுட்டு போறாங்க.
தொழில் செய்துட்டு போகிறாங்களா? இதால் பாஞ்ச வெள்ளம் இப்படி தான் பாஞ்சிருக்குது போய்.
இதெல்லாம் பாருங்க, ஃபுல்லா கடலை எழும்பிட்டாங்க.
ஆ ஆ பாஞ்சாலும் தண்ணி மாற்றினா அதை நான் நினைக்கிறேன்.
இல்லாட்டி வத்திருக்காரு. தண்ணி தள்ளி கொடுக்கல, ஊர் முக முட்டிட்டு கடல் சீர் போட்டோம்னா அப்படியே
ஆ அதுக்கு அந்த சனங்கள் என்ன செய்தது?
சனம் குறைவு. அந்த ஆட்கள் சனம் நிறைய சீசனை வந்து போ போறாங்களே.
குறைவு. வேலைகளுக்கு வந்து போகிறதால குறைவு போகிறாங்களா?
நிறைய
ட்ரெயினால் வந்து கொண்டு போய் சேர்க்குறாங்க பாருங்க. பழைய இடிபாடுகளை வந்து கொண்டு போய் சேர்க்குறாங்க.
நான் பாருங்க மேலால முட்டிட்டு வந்து தண்ணி அப்படியே வந்து திருடா பாஞ்சு கொள்ள மாட்டேன்.
இதுக்கு மேலாலையும் பாஞ்சது தானே தான் நீ என்ன மூடி பாஞ்சது அதில் போய் சுற்றி வரேன்டா.
மேல முட்டி பாஞ்சா மூடி பாய்
இதால் இப்போ ரோட்டு கிடக்கு.
இது அந்த அந்த வாகனம் இல்லை, அதாவது புளியமனை ஊர் மனை எப்படி தானே தானே குடியிருக்காதுக்குள்ள அந்த கச்சாம் இல்லை இல்லை அங்கே இல்லை, அங்கே ரோடு இருக்கு.
ஓ ஆ அதுக்குள்ள கடல் இல்லையா நடுவில்? அங்கே இல்லை.
அப்படியே ஆனவங்க அப்படியே கும்பம் நிலவரம்.
அவ்வளோ தூரம் இருக்கும் அது? ஆ ஆண்டான் குளம் மட்டும் சரியான தூரம் என்ன அது?
ஓ இப்படி சுற்றி அது பக்கத்தில் அங்கே கிடையாது, பார்க்க தூரமாக எங்களுக்கு வராது.
ஆ பதினஞ்சு கிலோமீட்டர் சுற்றி தான் போகணும் மதக்கால வரேன்டா.
ஓ பதினஞ்சு சுற்றி அமைச்சு ஓ அது முடிய பாதை என்ன மாதிரி தெரியாது.
அதுதான் நடுவுக்குள்ள என்ன போலாமாமா?
போலாமா? ஐயானே ஐயானு மாட்டுப்பட்டு தானே சுற்றி வந்து
பழைய காலத்து பாதையில் இப்போ திருப்பி இந்த இந்த பாதையை பிளாக் ஆனோன்னா அதில் பாவிக்குது நம்ம சனம்.
இந்த சனம் வந்து அதில் வந்து அந்த கரை உள்ள சனம் பெரிய கட்டையெல்லாம் பெரியாமல் இங்கே கொழும்பு பஸ்ஸுக்கு தான் திரும்பும் பொக்கலாக போகிறேன் முந்தி அதுக்கு போக தான் போகிறோம்.
சரி. ஆ டவுன் மாதிரி அப்போ என்ன ஏக்கம் இருக்கேக்கா அதுக்கு பிறகு
ரெண்டு அதுக்கு அந்த முந்தி அதுக்கு முதல் காலம் நாங்களாம் சின்ன புடியல்.
அதுக்கு முதல் காலங்களில். ஆ ஆ அப்படி இருந்த இடம் இதை பெரிய டவுன்.
நான் முந்தி டவுன் தான் கேட்டு பாருங்க நீங்கள் பெரிய கடையெல்லாம் பஜார்
ஆ அப்புறம் என்னத்துக்கு அது இல்லாமல் போனது?
சண்டை
ரெண்டு
சண்டையிலோட இல்லாமல் அது அப்படியே இல்லாமல் போயிடுது ஃபுல்லாக. அது சனமும் மொழிம்பி அங்கெல்லாம் இடம் பெயர.
கூட சிங்களாக தான் கூடிய சிங்களாக தான் கடை வச்சு தமிழாக கொண்டு ரெண்டுமே
ரெண்டு ரெண்டாவேல் வந்து குடியேறினாங்க. குடியேறி ஏறி இப்போ இருக்கு பதவியில் கொஞ்சம் பேர் இருக்கு நாங்கள் இந்த அங்கால அந்த சைடு அங்கேயும் ரெண்டு ஆள் இருக்கு ரெண்டு ஐயா
ஆ ஆ பெரிய இடம் தான் இதை அந்த காலத்தில்.
முந்தி இந்த வேலைக்கு வாங்கடா. கிட்டத்தட்ட சுதந்திர நான் பார்த்தேன். ஒரு பதினோரு வயசு இருக்கும்.
என்னது ஆ டபுள் பஸ் எல்லாம் வந்திருக்கு இங்கே, ரெட்டை பஸ்.
டபுள் பஸ் அதில் என்ன கொழும்பு கொண்டு வரணும். விசாரணை அடிச்சு நான் கொழும்பு கொண்டு போனோம்.
ஆ
எனக்கு ஞாபகம் இருக்கு. போய் பாளையம் போயிடலாம்னா மரங்கள் சுத்தும்.
ஆ அந்த பஸ்ஸை கொண்டு போகிறதுக்கு.
அதெல்லாம் அஞ்சால கொண்டு நியாயத்தோட நிப்பாட்டி சுனாமியோட கொடுங்க
ஆ ஆ
தண்ணிக்குள்ளோட
தண்ணிக்குள்ள
பாருங்க, வெள்ளையாடு பாருங்க, அது பாலம் தான்.
எது?
இந்த வெள்ளையா தண்ணி வடிச்சு வருது, வெள்ளையா அடிக்குது.
ஓ
அவ்வளோ ரோட்டு அப்படியே சரிச்சு தண்ணி கொடுத்து விட்டு
இதெல்லாம் ரோட்ல அப்படியே கிடக்கு.
ஆ சரி.
பெரிய உயரமா இருக்கு ரோட்டு. இந்த வெத்தோட உயரம் பெறும் அந்த ரோடு.
இங்க கிடந்த போக்கெல்லாம் அங்கே கிடக்கு.
மேல தெரியும் பாருங்க, வளைஞ்சு கொண்டு இருக்குது, அந்த
இந்த தாழ்வு இடங்கள்
ஆ
உயரம் பெறும்.
கொண்டு போய்
அந்த ரோட்டை கொண்டு போயிச்சோண்ணே.
அதை தள்ளி சொன்னா அப்படியே தண்ணி கொடுத்து விட்டுது பாலத்துல.
இது ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுனாமியோ?
ஓ சொன்னா நாங்கள் ஓடி இருந்து பார்க்க பாலம் கூட காண வாங்க, பாலம் தண்ணிக்குள்ள கிடக்கு.
ஆ அது இடிபாடுகள் கூட வாங்கால இதுக்கு இட
அப்படியே கிடக்கு ரோட்டு, ரோட்டு அப்படியே கிடக்கு தண்ணிக்குள்ள
கிடக்கு போக்கள் போக்கு அங்கிருந்து தாண்டி கிடக்கு தாழ்வு
இந்த தண்ணிக்குள்ள கிடக்கு.
தண்ணிக்குள்ள
கிடக்கு.
கடல் வத்தினா தான் பார்க்கலாம். அதங்க வந்து இந்த கல்லெல்லாம் உடைச்சிருக்கிறாங்க. இந்த பாலத்தை இப்படி இழுக்க போகிறாங்க ரோட்டுக்கு. ஆ பங்கை மட்டும் உடைச்சு கிடக்கு என்ன, அதெல்லாம் தூக்கி உடைக்க போகிறாங்க.
அங்க போகுது,
அங்கே தான் இழுத்து விடுறதுக்கு சில்ல அந்த அதுக்கு தான் அந்த ரோலர் மாதிரி கீழே கொண்டு வச்சு இழுக்கிறாங்களே என்ன கடை கொண்டு வந்துட்டாங்களா? அது கொண்டு வந்தாச்சு. ஆ
மேலே
அப்படித்தான் அங்கேயும் செய்கிறாங்க. புளியம்புக்கனை கொண் கண்டாவளை பாலம் தள்ளுறாங்க. இந்திய நாய் வந்து கொண்டு வந்து அவங்களே கொண்டு வந்து பூட்டி கொண்டு இருக்கிறாங்க. இந்த மூன்று ரூபாய்களையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாலத்தினுடைய ஆணி நட்டுகளை வந்து ஃபுல்லாக கழட்டி வச்சுக்கிறாங்க.
கொண்டு வராங்க.
கொண்டு வந்து இறக்கினாங்களா என்ன?
ஓ இது எங்கேயோ கிடந்துருக்கு. காசு எல்லாம் பிடிச்சி இதெல்லாம் வந்து இறக்கினாங்க ரோட்டாங்க.
ஆ ஆ இதெல்லாம் பாலத்தினுடைய ஏதோ ஒரு பாலத்தினுடைய பகுதிகள் கலட்டி கொண்டு வந்திருக்கிறாங்களே என்ன?
பெரிய பூரண விதமாக தான் கலட்டி காட்டி வருது உங்களுக்கு இங்கே.
அடையாளங்கள் கூட இன்னும் போகல. ஏதோ ஒரு பாலத்தின் பகுதியை வந்து கலட்டி கொண்டு வந்து இங்கே அதை வச்சுக்கிறாங்க. இந்த பகுதிகளை போட்டு தான் மறுபடி வந்து அந்த பாலத்தை திருத்த போகிறாங்க. பெரிய ஒரு தூணை வந்து தூக்குறாங்களா, அது சும்மா ஆடிக்கொண்டிருக்கு, தூக்கிட்டாங்க மேலே.
மேலே தூக்க போறாங்க. மேலே
இது இந்த இடிபாடுகளை வந்து அந்த பாலத்தின் முன்பகுதியை கொண்டு போக போகிறாங்க. இது என்ன பாம்பண்ணே? இது என்ன பாம்பு? சார பாம்பு தானே என்ன?
பாலத்துக்குள்ளே வந்து அந்த பைக்கை கொண்டு போயினோம். சரியான கஷ்டப்பட்டு தான் அந்த பைக்கை உள்ளே போகணும். என்னன்னு சொன்னால் அதில் கிடக்கிற தட்டுன்றது வந்து ஒரு ரெண்டு சட்டை மாதிரி தான் அதில் கிடக்கு கலட்டாமல். அந்த தட்டால் தான் அந்த பைக்கை உள்ளுக்கு போகணும். அவ்வளோ தூரம் போய் அதில் கிடக்கிற அந்த கொங்கிரீட் தூண் எல்லாம் முன்னுக்கு போட்டுருக்குறாங்க. அந்த கொங்கிரீட் தூணை வந்து அங்கே கொண்டு போய் போடுவோம். இந்த பைக்கை வந்து போகிறதுக்கு முன்னுக்கும் நல்லா மேலே நின்னது. இந்த சைட் பார்த்தீங்கன்னா தெரியும் வீடியோவிலேயே நல்லா மேலே நின்னது. அந்த பைக்கை வந்து அதில் போன வாயோட வந்து நல்லா கீழே இறங்கிட்டுது. சரியாக கீழே இறங்குது. பெரிய சத்தத்தோடு தான் இப்போ இந்த பாலம் வந்து ஃபுல்லாக கீழே இறங்கினது. அது தள்ளி விட்டால் அது கடலுக்கு விழுந்து போடும் போல. பாலத்தில் வந்து நிறைய அதிகாரிகள் வந்து உள்ளே போய் கொண்டிருக்கிறாங்க. என்னென்னு சொன்னால் இந்த பாலத்தின் சில பகுதிகளை வந்து மேலே தூக்க போகிறாங்க. அந்த முன்னால் இருக்க கீழே விழுந்திருக்கக்கூடிய பகுதியை வந்து மேலே தூக்க போயிடும். அதனால தான் எல்லாருமே வந்து அங்கே போய் கொண்டிருக்கிறாங்க. ஓ, அந்த ரெண்டையும் தூக்குறாங்களா ஐயா மேலே கீழே விழுந்தோன்னா கதை சரியா நான் சுற்றி ஆக்கள் தான் நிற்கிறேன். பக்கத்தில் பக்கத்தில் ஒரு சங்கிலியை கட்டி விட்டுட்டு அதில் வந்து மேலே தூக்கி கொண்டு இருக்கிறாங்க. ஒரே ஒரு இராணுவம் தான் உள்ளே வந்து நிற்கிறார். மிச்சம் எல்லாருமே வந்து மேலே நிற்கிறாங்க. கீழே என்ன நடக்குதுன்னு பார்க்குறதுக்கு வந்து ஒரு ஆள் மட்டும் கீழே வந்து நிற்கிறார். மிச்சம் யாருமே வந்து பாலத்துக்குள்ளே போகவே இல்லை. மேலே தூக்குறாங்க பாலத்தை. கீழே இறங்குது. என்னன்னு சொன்னால் பாலத்தை தூக்கி அந்த சங்கிலியில் வச்சிருக்கிறாரு. அதால் வந்து இப்படி மேலே தூக்கி பார்த்தாங்க. ஆனால் அதுக்குள்ளே வந்து ஏதோ ஒரு கான்கிரீட்டில் வந்து அது பிடிச்சி கொண்டு நிற்கிது பாலம். அதனால் வந்து மேலே தூக்க முடியாமல் மறுபடியும் வந்து கீழே விட்டுருக்காங்க. மறுபடியும் அல்ல அந்த ம பகுதியை வந்து நல்லா மேலே உயர்த்திட்டாங்க. அது முன்னுக்கு வச்சு தூக்கி எப்படி நகர்த்த போகிறாங்களோ தெரியலை. அதெல்லாமே வந்து இந்த முன்னுக்கு இருக்கிற இந்த பாலத்துக்கு இங்கால சைடில் இருக்கிற மாதிரி பகுதிகள் வந்து ஃபுல்லாக உடைஞ்சிட்டுது. அந்த உடை இடிபாடுகள்லாம் அதுக்குள்ளே கிடந்து வந்து பாலத்தை தூக்குறதுக்கு விடாமல் பெரிய ஒரு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அதனால தான் அதில் இருக்கிற பெரிய இந்த பகுதிகள் எல்லாம் துப்புரவாகி கொண்டு ரெண்டு பாலத்துக்கு நடுவில் வந்து அந்த கீழே அந்த கொங்கிரீட் தூணை போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து மேலே சங்கிலியில் தூக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பாலத்தை வந்து விட போகிறாங்க. பாருங்க, போட்டுட்டு வந்துட்டாங்க கொண்டிருக்கிறாங்க. அது சாதாரணமாக வந்து நினைக்கிற மாதிரி ஒரு சின்ன பகுதி இல்லை, மிகப்பெரிய ஒரு தூண்ட பகுதி. அது இந்த பாலத்துக்கு கீழே வந்து இந்த பாலத்துக்கே தூக்கி வச்சிருந்த ஒரு பகுதி தான் அந்த கொங்கிரீட் வந்து தூக்குறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு வந்தது இராணுவம். ஸோ வெற்றிகரமாக வந்து அதை தூக்கியிருக்கணும். அது சாதாரணமாக நினைக்கிற மாதிரி ஒரு சின்ன பெரிய சின்ன ஒரு பகுதியே இல்லை, பாலத்தின் மிகப்பெரிய ஒரு பகுதி. ஒரு மாதிரி இப்போ அந்த பாலத்தின் அந்த பெரிய பகுதியை வந்து கீழே ரோட்டை கிட்ட கொண்டு போயிட்டாங்க. பாருங்க எவ்வளோ பெரிய துண்டுன்னு சொல்லி அந்த கொங்கிரீட் துண்டு அவ்வளோ. அதில் பாருங்கள், பேருந்து ஒன்று பாலத்துக்கிட்ட கொண்டு வந்து திருப்பி கொண்டு போகிறாங்க. பாலத்தில் வந்து மற்ற சைடுலேயும் சங்கிலியை கட்டி இப்போ தூக்க வலிக்கிட்டு இருக்கிறாங்க.
அந்த சங்கிலியில் வந்து பாலத்தை நல்லா உயர்த்தி வச்சுக்கொண்டு கீழே வந்து இடிபாடுகளை போட்டு கீழே நிரப்பி கொண்டு இருக்கிறாங்க. தூக்கி போட்டு தானே
உடைச்சி கொண்டு எழும்புது. சப்பாத்தி வேக தூக்கி தானே.
மேலே மேலே எலும்பு தானே பாலம் இதில் இருந்து பார்க்க தெரியுமான்னு நினைக்கிறேன். இவ்வளோ தூரம் வந்து மேலே தூக்கி வச்சிருக்கிறோம்னு சொல்லி. இது வந்து இவ்வளோ தூரம் கீழே விழுந்துட்டு அந்த பாலத்தை தான் மேலே இந்த சங்கிலியை தான் இப்போ தூக்கி வச்சிருக்கணும். அதுதான் பெரிய ரிஸ்க் உண்டு. சங்கிலி ஏதாவது ஒரு அருந்தோ இல்லாட்டி ஏதாவது ஒன்று நடந்தால் இப்போ வந்து நிறைய இராணுவத்தினர் கீழே நிற்கிறாங்க. அந்த பெக்கோவால் வந்து அதை தூக்குறதுக்கு ட்ரை பண்ணி கொண்டே இருக்காங்க. ஆனால் அப்போது முடியாது முடியாமல் இருக்குது. ஏன்னு சொன்னால் அந்த பைக்கோட சைஸையும் அந்த கீழே விழுந்திருக்கக்கூடிய அந்த தூண் பகுதியையும் பார்த்தா ஒரே சைஸில் இருக்குது. பெரிய ரிஸ்க்கான வேலைகளை தான் இப்போ வந்து ஆர்மி செய்து கொண்டிருக்காங்க. வந்து அதில் இருக்கிற பெரிய கல் ஒன்று சாதாரணமாக சங்கிலியை வந்து கட்டி தூக்குறாங்க. இந்த தூக்கிக்குள்ளே வந்து கீழே விழுந்துட்டேன்னு சொன்னால் யோசிச்சு பாருங்கள் அப்படி இருக்குமெண்டு. ஸோ இந்த அப்படி இதெல்லாம் இதில் அதாவது இந்த பாலத்தில் இருந்து உடைஞ்சி வந்த பகுதி தான். இது தூக்கிச்சு ஒரு பெரிய உண்மையாக பெரிய ஒரு பாறை மாதிரி ஒரு பகுதி ஒன்று தான் அந்த பகுதி. பெரிய ஒரு கல் பாறை ஒன்று, அப்படி இருக்கக்கூடிய கல் பாறை ஒன்று. மறுபடி வந்து பாலத்தை தூக்கி வச்சுக்கிறாங்க. தூக்கி வச்சு தான் இப்போ அதை கீழே வந்து அவங்க எடுத்துக்கொண்டு வந்த பெரிய பாறைகள் மற்றது பெரிய தூண் உடைஞ்ச தூண்கள் எல்லாம் வந்து கீழே போட்டு கொண்டு இருக்கணும். கான்கிரீட் தூண் கல் அந்த பாறைகளுக்கு மேலே தான் இப்போ இவ்வளோ பெரிய பாலத்தை வந்து நிப்பாட்ட போயினான். தூக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பாலத்தை வந்து அடிப்பகுதியில் வந்து இப்போ வேலை செய்து கொண்டு இருக்கிறாங்க இராணுவம். அதில் இருக்கிறதே அந்த பெரிய ஒரு கான்கிரீட் கல்லும் அதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெரிய ஒரு கான்கிரீட் தூணும் தான் இருக்குது. அது லைட் போஸ்ட் மாதிரி ஒரு தூண் ஒன்று பழைய உடைஞ்ச தூண். அதை தான் இப்போ கீழே கொண்டு வந்து போட்டுட்டு அதுக்கு மேலே எப்படி அந்த பாகத்தை வைக்க போகிறாங்க. அதில் இராணுவ வீரர்கள் வந்து கீழே இறங்கி நிற்கிறாங்க. எவ்வளோ ஆழ அது ஆழமாக இருக்குதுன்னு பாருங்க அந்த தண்ணி. ஸோ அவ்வளோ ஆழத்துக்குள்ளே வந்து இறங்கி நிற்கிறாங்க. கதை சரியாகட்ட. ஸோ ஏதோ வந்து அந்த பாறைக்குள்ளே இருக்குதோ அதை தான் எடுக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கான வேலை. என்னென்னு சொன்னால் மேலே பாருங்க, ஒரு சங்கிலியில் வந்து அந்த பாலத்தை தூக்கி வச்சிருக்கணும். இராணுவ வீரர்கள் அதை கீழே நிற்கிறோம். தச்சு தவறு ஏதாவது ஒரு அருந்து பட்டு விழுகுமென்னு சொன்னால் அதோட கதையே முடிஞ்சிடும் உள்ளுக்குள்ளேயே. அதில் ரெண்டு ஒரு ஆளை காணையில் பாருங்க, கீழே போய் வந்து இன்னத்தை தேடி கொண்டு இருக்கிறாங்க. ஏதோ ஒன்று விழுந்துட்டோ இல்லாட்டி அந்த கல் குவியல கீழே இருக்கிற ஏதோ ஒரு பொருள் எடுக்கிறாங்களோ தெரியல. ரெண்டு பேரும் கீழே போய் தேடி கொண்டு நிற்கணும். ஒரு ஆள் அந்த பாலத்தை கீழே போயிட்டார். அந்த பாலத்துக்கு கீழே வந்து பெரிய ஏதோ சங்கிலி ஏதோ ஒரு கயிறு ஒன்று இருக்குது, அதை தான் வந்து எடுக்கிறாங்க. ஆனால் எப்படி வந்து பாலத்துக்கு கீழே நிற்கிறதுன்றது சரியான ரிஸ்க். என்ன பாலத்துக்கு அடியில் வந்து ஒரு ஆள் போய் நிற்கிறார் அங்கால உள்ளுக்குள்ளே. மட்டாலும் அங்கே போகிறார் உள்ளுக்குள்ளே. சும்மா வந்து பெரிய ரிஸ்க் எடுத்து தான் இந்த வேலையெல்லாம் இப்போ செய்து கொண்டு இருக்குது ஆர்மி. அது சத்திச்சாம ஏதாவது ஒரு சின்ன ஒரு தவறுதலை ஏற்பட்டு அந்த பாலம் கீழே இறங்கிட்டேன்னு சொன்னால் கதை முடிஞ்சுது ஆக்கள்கிட்ட. ஏதோ ஒரு பெரிய பாறை ஒன்றை தான் கீழே இழுத்து கொண்டு வராங்க. பெரிய ஒரு கல் பாறை ஒன்றை கீழே இழுத்து கொண்டு வராங்க. நான் நினைக்கிறேன் கீழே வந்து அந்த பரவுறதுக்கு வந்து காணாது போல இருக்குது. இவங்க பெரிய பாலம் அந்த பெரிய கொங்கிரீட் தூணெல்லாம் கொண்டு போட்டவங்க காணாது போல இருக்குது. கீழே இருக்கிற அந்த கல் குவியல் எல்லாம் அந்த இடி பழைய இடிபாடுகளை தான் தூக்கி அந்த மேலே திருப்பி வைக்க போகிறாங்க போல இருக்குது. அந்த பாலத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், மிக கடுமையான வேலை வந்து இன்னும் ஒரு ஆள் வந்து அதுக்கு இன்னொரு நபர் வந்து அதுக்குள்ளே இறங்கி இருக்கிறார் இராணுவத்தோடு சேர்ந்து. அது கீழே வந்து இருக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய பாறைகளை தூக்கி வந்து இடம் மாற்றி கொண்டிருக்கிறோம். ஸோ அதை வந்து மூன்று பேர் இல்லை, அதுக்குள்ளே வந்து இன்னும் நிறைய பேர் நிற்கிறோம் இறங்கி. ஆனால் இவ்வளோ நிற்கிறது வந்து சரியான ரிஸ்க் உண்மையாகவே. ஏன்னா பெரிய சங்கிலியில் தான் அவங்கள க்ரைனை வந்து தூக்கி வச்சுக்கிறாங்க. இந்த சங்கிலியை நம்பி தான் இவ்வளோ பேரும் கீழே இறக்கி இறங்கி நிற்கணும் அந்த தண்ணிக்குள்ளே. ஸோ தண்ணியும் வந்து சரியான வேண்டிய இடுப்பு கிட்ட நிற்கிது அந்த தண்ணியும். தச்சு சமயம் ஏதாவது ஒன்று சின்ன ஆற்றல் குழுக்கள் ஏற்பட்டு சின்ன விழுமா இருந்தால் சரி, அவ்வளோ பேர் அதுக்கு கீழே நிற்கிறாங்க. அதில் பாறை எல்லாம் திருப்பி விழுகுது. ஃபுல்லாக இது என்ன நடந்தாலும் இந்த இதுக்குள்ளே பயப்படாமல் போய் நிற்கிறாங்க தானே, கீழே பயப்படாமல் போய் வேலை செய்கிறாங்க கீழே இவ்வளோ இந்த க்ரைனை நம்பி. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இராணுவத்தினுடைய இன்னொரு வாகனம் வந்து நிற்கிது. அதில் வாகனத்தில் மிகப்பெரிய அந்த கொன்கிரீட் தூண் மாதிரி கொண்டு வந்துருக்குறாங்க. அதை வந்து பாலத்தை கீழே வைக்கிறதுக்காக. ஸோ அதைத்தான் இப்போ வாகனத்துலேருந்து இறக்கி எல்லாருமே வந்து அந்த பாலத்தை கீழே வச்சு கொண்டு இருக்கிறாங்க. அப்படியே வந்து இந்த பாலத்தை நிப்பாட்ட போகிறாங்க தூக்கி. அதுக்காக தான் இப்போ அதெல்லாம் கொண்டு வந்து செய்து கொண்டு இருக்கிறேன். இங்கே பார்த்தா தெரியும் இல்லை, பாலத்தை கீழே இறங்கி நின்று தான் வேலை செய்து கொண்டு நிற்கிறான். ஆனால் இது வந்து இப்படி வைக்கிறதுமே ரிஸ்க்கு தான். ஆனால் கீழே வந்து இறங்கி செய்தாகணும் வேலை. கல்லுகளை கீழே இறங்கி வைக்கிறேன்னு சொன்னால் யாராவது இறங்கி தான் வைக்கணும். அதனால் வந்து இறங்கி வைக்கிறேன் நாங்கள் வச்சு கொண்டு இருக்கிறாங்க. ஆடியேக்காரரும் வந்து கீழே நிற்கிறாங்க ஆர்மியோட சேர்ந்து. கீழே வச்சிருக்கக்கூடிய அந்த பகுதியை பாருங்கள், மிகப்பெரிய ஒரு கான்கிரீட் தூண் மாதிரி அதைத்தான் கொண்டு வந்து வச்சிருக்கணும். இப்போ அங்கால அந்த வாகனத்துலேயும் அதான் வச்சிருக்கணும். அதைத்தான் இப்போ இறக்கி இந்த பாலத்தை கீழே வைக்க போகிறாங்க. இதில் வந்து பார்த்தா தெரியும் பாருங்கள், இதை நல்லா வந்து உயரமாக இருக்குது இந்த பகுதி. அங்கே பகுதி நல்லா கீழேயே நிற்கிது. மறுபடி வந்து கொஞ்சம் மேலே தூக்குறாங்க பாலத்தை. அதில் பஸ் ஒன்று வந்து பஸ்ஸில் இறங்கி ஆட்கள் போகிறாங்க. பள்ளிக்கூட பிள்ளை எல்லாம் வந்து போய் கொண்டிருக்கிறாங்க. ஸோ என்ன சொன்னால் இந்த பகுதியில் வந்து போகிறேன்னு சொன்னால் அந்த படகுல ஏறி தான் நாங்கள் போக முடியும். ஸோ அதை வந்து யாருமே பஸ் எல்லாம் ஓடுதுன்னு சொல்லி இங்கே வந்துடாதீங்க. கீழே வந்து முள்ள முள்ள இறக்கி கொண்டிருக்கிறாங்க. அந்த சின்ன ஒரு தூணுக்கு மேலே ரெண்டு கொங்கிரீட் தூண் வச்சுக்கிறாங்க. அதுக்கு மேலே அந்த பாலத்தை வந்து நிப்பாட்டி இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கீழே இறக்கி கொண்டிருக்கிறாங்க பாலத்தை அதுக்கு மேலே.
சத்தம் கொஞ்சம் வித்தியாசமாக கேட்கும் பாருங்க. ஆனால் ஒரே மட்டத்துக்கு வந்து தூங்கிட்டாங்க பாலத்தை. இதே மட்டத்துக்கு வந்து அங்கேயும் நிற்கிது பாலம். ஒருத்தருமே வந்து வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்க.
பாலத்தை தூக்கி அந்த இடத்துல வச்சிருக்கு. கீழே கல் உடையுமா இருந்தா பணம் தொங்கு போட்டு விழும். அதுக்கு மேல இருந்து அங்கே பிளேட்லாம் கரட்டி கிடக்கு. சொல்லி போயிடுறேன். எனக்கு தெரியாது, அதெல்லாம் தெரியாது. அதில் போட்டாங்க.
ஓ, ஆட்கள் வந்தவை அப்படியே நிப்பாட்டிட்டாங்களா ஆக்களை.
அதுக்குள்ள விழுந்த ஐயா அது முன்னே போயிட்டாங்க. இப்ப தூக்குறாங்க அங்க பாருங்க.
அது உலங்காம தான் நிற்கிறாங்க. இந்த தூக்கி வச்சுக்கிறாங்க, சங்கிலியில் தூக்கி வச்சுக்கிறாங்களோ, அதுக்குள்ளே போகணும் போகணும் போகணும்னு நிற்கிறாங்களா அவசரமாக.
இங்க தூக்குறதுக்கு
என்ன கட்டிட்டாங்க, யாருமே வந்து உள்ளே போக வேண்டாம்னு சொல்லி.
ஏன் போவா போயில ஐயா.
மறுபடி படி வந்து நிற்கிறாங்க. ஓடி போங்க. வந்து அந்த ரிஸ்க்கு வந்து அவங்களுக்கு விடுது தெரியுது இல்லை. அவ்வளோ ரிஸ்க்கான விஷயம்ன்றது வந்து அவங்களுக்கு தெரியுது இல்லை மக்களுக்கு. இல்லை பஸ்ஸில் வந்தாக்களை தான் திருப்பி போக சொல்லி கொண்டு நிற்கிறாங்க. போட்டால் ஒரு போட்டில் வந்து ஏற்றி கொண்டு போகிறாங்க. டைம் ஆகிறதுல வந்து வேறு இதால் நடந்து போனால் டக்குன்னு போயிடலாம்னு தான் ஓடி போயினான். பள்ளிக்கூடத்தில் ஆட்கள் மற்றது பஸ்ஸால் வந்த ஆட்கள் எல்லாருமே வந்து அதில் வெயிட் பண்ணி கொண்டு நிற்கணும். நிறைய பேர் வந்து கொண்டு நிற்கணும் அதில். என்ன சொன்னால் எட்டு பேரை தான் ஒரு போட்டில் ஏற்றி கொண்டு போகிறாங்க. கொஞ்சம் சிரமமாக தான் இந்த பணிகள் வந்து இப்போ நடந்து கொண்டு இருக்குது. இப்போ க்ரைனில் இருந்து சங்கிலியெல்லாம் கழட்டி பாருங்கள், தனியாக வந்து கீழே நிற்கிது. கீழே அடியில் வந்து கீழே கொங்குரீட் தூண் எல்லாம் வச்சுக்கிறாங்க. அதுக்கு மேலே தான் இப்போ பாலம் நிற்கிது. இதே மாதிரி தான் இங்கால வந்து இருக்கக்கூடிய அந்த பாலத்தையும் வந்து தூக்கி நிப்பாட்ட போய் நம்ம மேலே. ஸோ இப்போ வந்து எல்லோரும் சாப்பிட போயிட்டாங்க, அதுதான் நிப்பாட்டி வச்சுட்டாங்க.